இயேசுவின் நாமத்தில் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். நான் உங்கள் ஷெலோமியா. நீங்கள் பார்க்கும் இது God's Word and Praise YouTube channel. இங்கே நாம் ஆண்டவரின் வார்த்தையை பகிர்ந்து துதிப்பாடல்களையும் ஆன்மீக கருத்துக்களையும் வழங்குகிறோம். உங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் ஆண்டவர் கிருபை நிரம்பட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும் மறக்காதீர்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாங்க, இன்றைக்கான வசனத்தை தியானிப்போம்.
இன்று இந்த வசனத்தின் மூலம் ஆண்டவர் நம்முடன் பேசுவாராக. இந்த வசனம் நம் வாழ்வில் நம்பிக்கையை ஊட்டும் விசேஷமான வரி. மனித வாழ்க்கையில் நாம் பல்வேறு தீர்மானங்களையும் பாதைகளையும் எடுக்கும்போது குழப்பம், சந்தேகம், பயம் ஏற்படும். ஆனால் தேவன் நமக்கு ஒரு அழகான உறுதியை கொடுக்கிறார். நாம் செய்யும் எல்லா செயல்களிலும் அவரை நினைவில் வைத்திருப்போம் என்றால் அவர் நம் பாதைகளை நேராக ஆக்கி நடத்துவார். அவரை நினைவு கூறுவது என்பது சாமானியமாக நினைத்தல் அல்ல, அது ஒரு முழு நம்பிக்கையோடு மனதின் ஆழத்திலிருந்து தேவனுடைய ஆலோசனையை நாடுவது. நாம் தேவனிடம் நம் திட்டங்களை சமர்ப்பிக்கும் போது அவர் நமக்கு சரியான வழிகளை திறந்து காட்டுகிறார். சில சமயங்களில் அந்த பாதை எளிதாக இருக்காது, ஆனால் அது நமக்கு நன்மையை கொடுக்கும் பாதை என்பதை தேவன் உறுதியாக உறுதி செய்கிறார். இந்த வசனம் நமக்கு சொல்லுவது, எதை திட்டமிட்டாலும் எதை தொடங்கினாலும் தேவனை முன்னிலைப்படுத்துங்கள். தேவனுடைய வார்த்தையையும் ஜெபத்தையும் வழிகாட்டுதலாக கொண்டு நடந்தால் வாழ்க்கை எளிமையாகவும் நிதானமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கும். இந்த உலகத்தில் குழப்பங்கள் ஏராளம், ஆனால் தேவனில் நம்பிக்கை வைத்தவர்கள் இடர்கட்டங்களில் சலிக்க மாட்டார்கள். அவர் நம் பாதைகளை நேராக ஆக்குகிறார் என்பதே நமக்கு பேர் சாந்தி. எனவே ஒவ்வொரு நாளும் தேவனை நம்பி அவரை நினைவில் கொண்டு பயணிப்போம்.
நன்றி சகோதரர்களே, சகோதரிகளே. தேவன் இன்று இந்த வசனத்தின் மூலம் உங்களுடன் பேசியிருக்கிறார் என்று விசுவாசித்தால் ஆமேன் என்று கமெண்ட் செய்யவும். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஆறுதலையும் ஆன்மீக வலிமையையும் தரும் என்று நம்புகிறேன். வேதாகம வார்த்தைகள் உங்களை நாள்தோறும் வழிநடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் உங்கள் வாழ்க்கையில் அமைதி, ஆசீர்வாதம் பெருகட்டும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.